அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நீ எல்லா சூழ்நிலைகளிலும் விசுவாசத்தோடு காணப்படுவாயாக. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தின் மீது பிரியமாயிருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா கபோ ரகுலு தூரி ஹந்தலஹாது நீமா கபனகதலபோ தீக நகாத நிகந்து நீம நகதல பாக்கப லுகதன மாது நிகந்தனமா தீமி நீப ரகோலத ரிஹந்த ரஹாது ரீம நகதலபோ ரிகமன ஷீகப லகுந்தன ஹாதி நிகானதனமா ரிமோகபோ ரபுலுது ரிஹந்தலஹாது நீம நகுந்தனகதனமோ தீம கபரகலதல போஷப லகுந்தனகதன மகதி நீம நகதலபோ ரியாலதல போஷப லகுந்து நிகானது நீமா கபனகதலபோ தீஹந்தலஹாது நமோகப ரகுது ரிஹலதல பாக்கப தீனி ஹந்தனகதனமோ திமானகதல போஷப லகுந்தனகாதி நியானது நீமா கபனகதனமோ ரிஹாலதர போஷப ரகுது ரிஹந்துரி மனகதலபோ. என் மீது அன்பு கூறுகிற உனக்கு நான் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன் என்று என்னை நீ விசுவாசிப்பாயாக. உனக்கு ஒருபோதும் தீமை செய்கிற தேவன் அல்லவென்று விசுவாசிப்பாயாக. தீமா நகலதர போஷப லகதரபோ ரிஹாலதர ஹந்துரி மனகதல போது நிகந்தனமோ. உனக்காக நான் யாவையும் சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவன் என்று விசுவாசிப்பாயாக. தீமா கபரகலதரபோ எல்லா சூழ்நிலைகளிலும் என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. தீமா கபோ ரகலதர ஹந்துரி மனகதலபோ. நான் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒருபோதும் ஒடுங்கி போகிறது இல்லை என்று விசுவாசிப்பாயாக. ரீகமா நகது ரீஹந்தலகதன மோக்கப தினி மனகதலபோ. கலக்கமடைந்தாலும் மனம் முறிவடைகிறது இல்லை என்று நீ விசுவாசிப்பாயாக. தீமா கபரகலதர போது ரிஹந்தனமோ. துன்பப்படுத்தப்பட்டாலும் ஒருபோதும் கைவிடப்படுகிறது இல்லை என்று நீ விசுவாசிப்பாயாக. தீம நகந்தலகோது நீம நகதலபோ. கீழே தள்ளப்பட்டாலும் மடிந்து போகிறது இல்லை என்று விசுவாசிப்பாயாக. தீமா கபோ ரகலதர ஹந்துரி மனகதலபோ. விசுவாசத்தோடு கூட எனக்கு முதலிடம் கொடுப்பாயாக. முதன்மையானவைகளை எனக்கு அருளுவாயாக. ரீமா கபோ ரகுலுது ரீஹந்தலஹா தீமா நகந்து ரீம நகதலபோ ஷப லகந்தரபோ தீமா கபோ ரகலதரபோ. விசுவாசத்தோடு கூட என் சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயாக. தீம நகந்தலஹாது ரீம நகதலபோ. நீ காண்கிறவைகள் ஆகிய இந்த லேசான உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள் இவைகள் நிலையற்றவைகள் என்று, அழிந்து போகிறவைகள் என்று விசுவாசிப்பாயாக. தீம நகாலதல ஹந்தன மோக்கபரகதரபோ. காணப்படாதவைகள் ஆகிய நிலையானவைகள் ஆகிய நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நலமானதை அருளுகிறவர் என்று, உனக்கு நன்மையே செய்கிறவர் என்று, ஒருபோதும் உனக்கு தீமை செய்யாத தேவன் என்று நீ எல்லா சூழ்நிலைகளிலும் எக்காலத்திலும் தேவன் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. தேவனை விசுவாசித்து தேவனை பிரியப்படுத்துவாயாக. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறது இல்லை என்று விசுவாசிப்பாயாக. கலக்கமடைந்தாலும் மனம் முறிவடைகிறது இல்லை என்று விசுவாசிப்பாயாக. துன்பப்படுத்தப்பட்டாலும் ஒருபோதும் கைவிடப்படுகிறது இல்லை என்று விசுவாசிப்பாயாக. கீழே தள்ளப்பட்டாலும் ஒருபோதும் அடிந்து போகிறது இல்லை என்று விசுவாசிப்பாயாக. விசுவாசத்தோடு கூட தேவனுக்கு முதன்மையானவைகளை செலுத்துவாயாக. தேவனுக்கு முதலிடம் கொடுப்பாயாக. விசுவாசத்தோடு கூட முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுவாயாக. விசுவாசத்தோடு கூட தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயாக. நீ காண்கிறவைகளாகிய பாடுகள், லேசான இந்த உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர்கள் இவையெல்லாம் மாறி போகிறவைகள், நிலையற்றவைகள், அழிந்து போகிறவைகள் என்று விசுவாசிப்பாயாக. நீ காணப்படாதவைகளாகிய நிலையான நித்திய அந்த பரலோக ராஜ்யத்தின் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. இதோ அந்த ராஜ்யத்திற்குள் உன்னை அழைத்து செல்லும்படியாய் அவர் ஆவலாய் நம் தேவன் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க தேவன் மீது விசுவாசத்தோடு கூட ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்கிறே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தை நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறவரே, ஒருபோது உம் மீது அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு தீமை செய்யாத தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நித்திய நிலையான பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. திகாந்த லபோகப லகுந்தன ஹாதி நிகாலதன மோஷப லகுந்தல கதனமோ தீமன காலதல ஹந்துரி மனகுதுரி பலகதல மோஷப லகுந்தல கதனமோ ரியாலதல போக்கப ரகுந்தல கதன மக்கப தீனி மனகதலபோ ரிஹாந்துரி மனகதல போக்கப ரகது ரிஹந்தரபோ ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீ மக்கபோ ரகலதல ஹந்துரி மினிகலதலபோ தீமானகதல போஷப லகுந்தலகதன மக்கப தீனி மனகதல போதோ ரிஹந்தரகதரமோ ரிமாக்கபோ ரகுலுது ரிஹாலதலபா தீ மினிகந்தலகாது நமோக்க பரகலதலபோ ரீ மாக்கபோ ரகுது ரிஹந்து ரீம நகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலைகளிலும் எக்காலத்திலும் உம் மீது விசுவாசமாய் இருப்பதையே நீர் பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறீரே.
நீர் விரும்புகிறபடி அப்பா உம்மை பிரியப்படுத்துகிற விசுவாசம் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்மீது இப்பொழுது கடந்து வரட்டும் தகப்பனே. ரீமா கபோ ரகலதலபா. விசுவாசத்தோடு கூட உமக்கு முதலிடம் கொடுக்கிற பிள்ளைகளாய் விசுவாசத்தோடு கூட தகப்பனே தங்களுடைய வாழ்க்கையில் முதன்மையானவைகளை தகப்பனே உமக்காக செலுத்துகிற பிள்ளைகளாய் ரீமா நகதல பாக்கப ருகதரபோ ரீம நகலதல ஹந்துரீம நகதலபோ. விசுவாசத்தோடு கூட முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுகிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரகதலபோ. விசுவாசத்தோடு கூட உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் தேவன் எனக்கு பலன் கொடுக்கிறவர் என்று உம்மீதே விசுவாசமாயிருக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரகுலுதுரி ஹந்தலகதனமா தீமா நகதலபோ ஷிஹாந்துரி மனகதலபோ ரீமா கப ரகதரபோ. நான் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறது இல்லை என்று விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரகுலுதுரி ஹந்தரபோ. கலக்கம் அடைந்தாலும் மனம் முறிவடைகிறது இல்லை என்று விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரகலதர ஹந்தலபோ. துன்பப்படுத்தப்பட்டாலும் ஒருபோதும் கைவிடப்படுகிறது இல்லை என்று விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரகலதல ஹந்துரி மனகதலபோ. கீழே தள்ளப்பட்டாலும் ஒருபோதும் மடிந்து போகிறது இல்லை என்று விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரகதரபோ. இந்த உலகத்தில் காண்கிறவைகளாகிய தகப்பனே அப்பா உபத்திரவங்கள், வேதனைகள், பாடுகள், நெருக்கடிகள், கவலைகள், கண்ணீர்கள் ரீமா நகதலபோ இவையெல்லாம் நிலையற்றவைகள், மாறி போகிறவைகள், அழிந்து போகிறவைகள் என்று விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் ரீமா கபோ ரகுலு தூரி ஹந்தலஹா தீமா நகதலபோ ஷபலகதலபோ ரீமா கபோ ரகுலு தூரி ஹந்தனகதனமோ ரீமா கபோ ரகதலபோ. காணப்படாதவைகளாகிய அழியாத நிலையான நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தையே விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் ரீமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகதலபோ ஷபலகதலபோ தீகாந்துரி மனகதலபோ கபலகுந்தனகதனமோ. தேவன் எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ஸ்தலமாகிய பரலோக ராஜ்யமே நிலையான ராஜ்யம் என்று, அதுவே எனக்கு சொந்தமான நிலையான நித்திய ராஜ்யம் என்று தகப்பனே அந்த ராஜ்யத்தின் மீதே விசுவாசத்தோடு ஓடுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. தீமாக்கபோ ரகலதல ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலூதூரி ஹந்தரதலபா. உன் மீது உள்ள விசுவாசத்தை விட்டு பின்தங்க செய்கிற ரீகப ரகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ. உம்முடைய வருகை மீது உள்ள விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போக செய்கிற ரீகபா ரகலதல ஹந்துரி மனகதலபோ. பரலோக ராஜ்யத்துக்குரிய நாடுகளை விட்டு பின்னடைய செய்கிற ரீமாக்கபோ ரகுலூதுரி ஹந்தனமா. உம்மை பிரியப்படுத்துகிற விசுவாசத்தை விட்டு பின்வாங்க செய்கிற எல்லா சத்துருவின் தந்திரங்கள் ரீமாக்கபா தீமானு குதல போஷப லகுந்து நிகானதன மாக்கப தினிகனதனமோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்மாக்களை விட்டு முறியடிக்கப்பட்டு போவதாக. தீமா நகதலபோ ரீம நகதலஹா தீமா நகதலபோ ஷபலகதலபோ ரீமிக்கி ஹந்துனி மனகதலவோ எல்லா வஞ்சிக்கிறாவின் செயல்கள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீகமா நகதல கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கிற அந்த பிசாசின் தந்திரங்கள் இந்த கடைசி காலத்தில் ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகளை தொட்டாதபடிக்கு ரீமா கபோ ரகுலு தூரி ஹந்தன ஹாதி நீமனதன போஷப லகுந்து நிகானதனமோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே எக்காலத்திலும் அப்பா உம்மீது விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் உம்மீதே விசுவாசமா இருந்து நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்தின் மீது உம்முடைய வருகையின் மீது விசுவாசமாக இருந்து தகப்பனே உம்மை பிரியப்படுத்திக் கொண்டே இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் தகப்பனே எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக. சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு குடும்பங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குங்க தகப்பனே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாமல் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே, மனதுருக்கம் உள்ள தேவனாயிருக்கிறீரே, ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு உம்முடைய சத்தியத்தை அறிகிற அறிவை அடைகிறதையே நீர் விரும்புகிற தேவனாயிருக்கிறீரே தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உன்னதமான உயர்வான வாக்குத்தத்தமாகிய அந்த நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா தகப்பனே. இன்னும் உம்மை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற இருதயங்களுக்குள்ள அப்பா ஒரு உணர்வு உண்டாகட்டும் அப்பா. பிசாசானவனால் குருடா மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற அந்த மனக்கண்கள் அப்பா உம்முடைய வெளிச்சத்தினால உம்மாலே அது திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உயிரடைவார்களாக. ரீமா கபோ ரபுலூதா ஹந்தலஹா நரக ஆக்கினைக்கு கொடிய பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ளப்பா உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. நீர் ஒருவரே விடுவிக்கிற தேவனப்பா, நீர் ஒருவரே ரட்சிக்கிற தேவனப்பா, நீர் ஒருவரே காப்பாற்றுகிற தேவனப்பா, நீர் ஒருவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக கல்வாரி சிலுவையில் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்தி உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவிக்கிற தேவனப்பா. நீரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு அருமையான ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவன் தகப்பனே, அந்த நித்திய ராஜ்யத்தின் மீது, அந்த அழியாத நிலையான நித்திய ராஜ்யத்தின் மீதே விசுவாசத்தோடு கூட உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.